Welcome to my channel. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள ராமசாமி கோயில் என்ற இடத்துல தான் இருக்கிறேங்க.
போடுறாங்க.
வாங்க அதை பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு தோட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கிறதுங்க. திருப்பூர்லேருந்து ஒரு பல்லடம் வந்து வழியாங்க வரலாங்க. காங்கேயம் வந்தும் வரலாம். காங்கேயம் வந்து அவினாசி வளத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க, பக்கம்தான். ஒரு தோட்டத்துக்குள்ளே இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட அந்த கோயிலுங்க. இங்கே வந்து ராமரும் ராமபிரான் லட்சுமணனும் வந்து தங்கி, அதாவது குடிசை போட்டு தங்கி இருந்த இடம்னு சொல்கிறாங்க. ஐயா அப்படி வரலாறுல சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடம்தான் இதுங்க. அந்த கோயிலாக மாறி இருக்குதுங்க. புரட்டாசி சனிக்கிழமை அஞ்சு வாரமும் நல்ல கூட்டமாக இருக்குங்க. நல்லா விசேஷமாக இருக்குது. தேர் திருவிழா மாதிரி எல்லாமே கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. நாங்கள் இது போனது வந்து மூணாவது சனிக்கிழமைங்க. கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னா. இதுதான் கோயிலினுடைய வெளிப்புற தோற்றம் பாருங்கள். கூட்டம் வந்து க்யூவில் நிற்கிங்க, ரொம்ப நேரம் ஆகுது. ஒரு இங்கே வந்து அரச மரம், பழைமை வாய்ந்த அரச மரங்க. கோயில் பாருங்கள். இது கோயில் உட்புறங்க. உட்புறத்தில் வந்து பெரிய அரச மரம் இருக்குது. அதில் பாருங்க க்யூவில் நிற்கிறாங்க. சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கணுங்க. ரொம்ப நேரம் ஆகுங்க. சாமி கும்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மூ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு மரம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்க. நிற்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. மரம் நல்லா இருக்குது.
இதுதான் கோயில்.
கோயிலில் தோற்றம் பாருங்கள்.
ஆ,
இதுக்கு இது வழியே தான் நம்ம உள்ளே போகணுங்க. உள்ளே போய் நம்ம சாமி பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ சாமி கும்பிட்டு வந்துடலாங்க. இந்த கோயில் மட்டும்தாங்க சாம்பலை வந்து திருநூறாக தர்றாங்க. வேறு எந்த கோயிலையும் இந்த மாதிரி பார்த்தது இல்லைங்க. கோபுரம் பாருங்கள், ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க. எல்லா சனிக்கிழமையுமே விசேஷந்தாங்க.
இதுதான் கோயில்.
கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க.
லைனாக எல்லாம் வந்தாச்சு.
கண்டிப்பாக இந்த கோயில் ஒவ்வொருவரும் பார்க்கணுங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, விசேஷமான கோயில்.
இங்கே வந்து உப்பு கண்ணடக்கம் வாங்கிட்டு வந்து போடுவாங்க. வேண்டிட்டது கண்டிப்பாக நடக்குங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டம் வர்றாங்க. எண்ணெய் வாங்கி பூசினா அந்த பல நோய்களாக தீருதுன்னு சொல்கிறாங்க. வாங்க, வெளிப்புறத்தில் சா சாமி கும்பிட்டு வந்துட்டா வெளியில் பார்க்கலாம் வாங்க. திருவிழா மாதிரி நல்ல கூட்டமாக இருக்குங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். எல்லாம் இங்கே இல்லாத பொருளே இல்லைங்க. எல்லாமே அந்த காட்டுக்குள்ளே எல்லா பொருளுமே கிடைக்கும். அந்த அளவுக்கு கடைகள் ஏகப்பட்ட கடைங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு க்யூவில் வர்றாங்க. என்ன நாலாவது சனிக்கிழமை அஞ்சாவது சனிக்கிழமை இன்னும் பயங்கரமான கூட்டம். இதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக இருக்குங்க. கடைகள் மட்டும் எல்லா கடையும் இங்கே தான் இருக்குங்க. பாருங்கள், உப்பு பொறிக்கடை, இருக்கடை, எல்லா கடையும் இருக்குங்க. அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு, அதாவது ஒரு திருவிழா என்னென்ன நடக்குமோ பாருங்கள், எல்லாமே இருக்குங்க. தூரி பல வகையான தூரிகள் இருக்குதுங்க. நீங்களே பாருங்கள், இவ்வளோ கூட்டமான ஆச்சரியப்படுவீங்க. ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எல்லா தூரி வகைகள் அனைத்துமே இருக்குது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே வந்தோம்னா தென்னை மரத்து நிழல்ல உட்காந்து சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா பொழுதுபோக்குங்க. நல்லா என்ஜாய்மெண்ட்டு பாருங்கள். நல்லா என்ஜாய்மெண்ட் சூப்பராக இருக்குங்க. அதனால் எல்லாருமே கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த இடத்த வந்து பார்க்கணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.